Thalapathy Vijay அவர்களுடைய நடிப்புல எச் வினோத் இயக்கத்துல Jana Nayagan அப்படின்ற திரைப்படம் உருவாகி இருக்கு. இந்த படம் பாத்தீங்கன்னா விஜய் சாருடைய சினிமா கரியர்ல கடைசி படம் அப்படின்றதுனால படத்திற்கு பல மடங்கு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. எதிர்பார்ப்பு மட்டுமல்ல, பிசினஸுமே சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்காம். ஒரு படம் முடிந்த பிறகுதான் மற்ற விநியோகஸ்தர்கள், மற்ற மொழி உரிமையாளர்கள் படத்தை பார்த்துட்டு தான் படம் எப்படி இருக்கு அப்படின்றத முடிவு பண்ணி அந்த படத்தை கைப்பற்றுவாங்க. ஆனா தளபதி படத்திற்கு அப்படி கிடையாது. படம் ஆரம்பிக்கும் போதே படத்துடைய வியாபாரமும் ஆரம்பித்துவிடும். இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது இந்த படத்துடைய ஹிந்தி ரைட்ஸ் ஒரு மிகப்பெரிய தொகைக்கு விற்பனையாக இருக்கா. இது வரைக்குமே தமிழ் சினிமாவில எந்த ஒரு திரைப்படமுமே இந்த அளவிற்கு வியாபாரமாகவில்லை அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, Jana Nayagan படத்தை பற்றி ஒரு சுவாரஸ்ய தகவல் வைரலாகிட்டு இருக்கு. அதாவது Jana Nayagan திரைப்படத்துல யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்றத படக்குழுவை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க. மேலும் பாத்தீங்கன்னா அவங்க அனைவருமே படத்துடைய பட விழாவில் கலந்து கொண்டாங்க. மேலும் ஒரு சில பிரபலங்கள் இந்த படத்துல இருப்பதாக முன்பே சொல்லப்பட்டது. அதுல தற்போது மற்றும் ஒரு பிரபலம் இணைந்திருக்காராம். அவர் வேற யாருமே இல்ல, நம்ம வடிவேலு அவர்கள் தானா. வடிவேலு அவர்கள் கடைசியாக தளபதி விஜயுடன் மெர்சல் படத்துல நடிச்சிருப்பாரு. அதனையடுத்து தற்போது மீண்டும் இணைந்திருப்பது மகிழ்ச்சி அப்படின்னு பேசியிருக்காரு. சோ இதுல ஒரு அரசியல் உள்நோக்குமே இருக்கா. அதாவது வடிவேலு அவர்கள் இந்த படத்துல மட்டும் நடிக்கல, தவெக கட்சியிலும் இணைய போவதாக ஒரு செய்தி வைரலாகிட்டு இருக்கு. கூடிய விரைவிலேயே இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புமே வெளியாக இருக்கா. வடிவேலு அவர்கள் பல வருடங்களாகவே திமுகவிற்கு வேலை செய்தார் அப்படின்றது அனைவருக்குமே தெரிந்த விஷயமாக இருந்தாலுமே தற்போது அவர் திடீரென தவெக பக்கம் வந்திருப்பது ஏன் அப்படின்னு பல கேள்விகளுமே எழுந்துட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.